ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் தொண்ணூத்தி ஒன்னாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே உலகமெல்லாம் ஒரு அறியாமை இருளிலே திகைத்து வந்த காலத்திலே பல பேர் பல தவறான கொள்கைகளை எல்லாம் சொல்லி இதுதான் சரி, இதுதான் சித்தாந்தம், இதன்படி வாழுங்கள்னு சொல்லி மக்களையே ஒரு குழப்ப நிலையில் வைத்திருந்தார்கள். அந்த சமயத்தில் அவதாரம் பண்ணார் ராமானுசர். எல்லோருக்கும் ஒரு தெளிவை கொடுத்தார், தெளிந்த ஞானத்தை கொடுத்தார், இந்த உலகத்தையே நல்வழிப்படுத்தினார். ஆக ராமானுசர் அவதரித்த போது மக்கள் எப்படி குழம்பி இருந்தார்கள், ராமானுஜர் வந்ததாலே எப்படி தெளிவு பெற்றார்கள், அதை சொல்வதுதான் தொண்ணூத்தி ஒன்றாவது பாசுரம். பாசுரத்தை முதல்ல பார்த்துடுவோமா? மருள் சுரந்து ஆகம வாதியர் கூறும் அவப்பொருளாம் இருள் சுரந்து எய்த்த உலகு இருள் நீங்க தன் ஈண்டிய சீர் அருள் சுரந்து எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் பொருள் சுரந்தான் இராமானுசன் மிக்க புண்ணியனே. மருள் சுரந்து ஆகமவாதியர் கூறும் அவப்பொருளாம் இருள் சுரந்து எய்த்த உலகிருள் நீங்க தன் ஈண்டிய சீர் அருள் சுரந்து எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் பொருள் சுரந்தான் எம் இராமானுசன் மிக்க புண்ணியனே என்பது பாசுரம். இப்ப விளக்கம் என்னங்கிறத பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் பாட்டை ரெண்டு பகுதிகளாக பிரித்துக் கொள்வோம். பாட்டின் முதல் பகுதி, ராமானுஜர் அவதரிக்கும் காலத்துல இந்த உலகத்தினுடைய நிலை எப்படி இருந்ததுன்னா, பல பேர் தப்பு தப்பான கொள்கைகளை எல்லாம் சொல்லி உலகமே கிட்டத்தட்ட ஒரு அறியாமை இருளாலே சூழப்பட்டிருந்ததாம். நம்ம அடிக்கடி சொல்றோம் இல்லையா, உலகமே இருள் சூழ்ந்து போச்சுன்னு சொல்லுவோம். இப்போ ஒரு கிரகணம் வந்ததென்றால் உலகம் இருள் சூழ்ந்து போச்சும்போம். ராமானுஜர் வந்த காலத்திலே அது வேற ஒரு ஒரு விதமான கிரகணமா, மக்களுடைய புத்தியை எல்லாம் தீய அர்த்தங்கள் என்ற ராகு போய் பிடிச்சுண்டு அதனால வெளியிருள் இல்ல, உள்ளுக்குள்ள மனசெல்லாம் இருட்டா போயிருக்கு, ஞானம்ங்கிற ஒளியே இல்லாம இருக்கு. அதைத்தான் பாட்டின் முதல் பாதியில குறிப்பிடுறார். மருள் சுரந்து ஆகமவாதியர் கூறும். பல பேர் வேதத்துக்கு முரணான கொள்கைகளை இட்டு வாதம் செய்கிறார்கள். அதனால வேதங்கள் போற்றக்கூடிய திருமாலை கடவுள்னு அவர்கள் ஒத்துக்கல. அவர்கள் புதிது புதிதாக கொள்கைகள் சொன்னார்கள். ஏன் இப்படி தெளிவா வேதம் இருக்கு, வேதம் இருக்கும்போது அதை ஒத்துக்கலாமேன்னா இல்ல, மருள் சுரந்து. இந்த இடத்துல மருள் என்றால் குழப்பம், அறியாமைன்னு அர்த்தம். சுரந்துனா பெருகிக் கொண்டே போயின்னு அர்த்தம். மருள் சுரந்து அவர்களுக்கு அறியாமை பெருகிக் கொண்டே போறது. அதனால வேதத்துல என்னதான் தெளிவாக நாராயணன் பெருமைகளை சொன்னாலும் கூட, வேதத்தை விளக்க வந்த இதிகாச புராணங்கள் இவையெல்லாம் அதை விளக்கினாலும் கூட அது ஒரு சிலருக்கு புரிய மாட்டேங்கிறது. மருள் சுரந்து, அப்ப அவருக்கு ஒரு மருள் அறியாமை இருக்கு. சுரந்துன்னா இந்த இடத்துல அதிகரித்து கொண்டே போயின்னு அர்த்தம். அந்த அறியாமை அதிகரித்து அதிகரித்து வேதத்துக்கு முரணாக நாங்கள் சொல்வதுதான் கொள்கைன்ட்டா.
அப்ப வேதத்தை ஏத்துக்கல, அப்ப எதைத்தான் நீ ஏற்பாய் என்றால் மருள் சுரந்து ஆகமவாதியர் அவர்களுக்கென்று ஒரு சில ஆகமங்களை வைத்துக் கொண்டார்கள். இப்ப வேத நெறியிலே வரக்கூடிய வைகானச ஆகமம், பாஞ்சராத்திர ஆகமம் இவையெல்லாம் உண்டு. ஆனா அப்படி இல்லாமல் வேதவியாசர் பிரம்மசூத்திரத்துல பத்யுர் அசாமஞ்சஸ்யாத் என்ற அந்த அதிகரணத்தில் கண்டனம் பண்ணியிருக்கார் ஒரு சில ஆகமங்களை. இது விவரம் வேண்டுபவர்கள் ராமானுஜருடைய ஸ்ரீபாஷ்யத்துல ரெண்டாவது அத்தியாயம் ரெண்டாவது பாதம், அதுல பத்யுகு அசாமஞ்சஸ்யாத் என்ற சூத்திரத்திலிருந்து தொடங்கக்கூடிய பகுதி, அதிலே இது குறித்த விவாதங்கள் என்ன, வியாசர் எப்படி அந்த கொள்கையை கண்டனம் பண்றார், இதெல்லாம் அங்க பாத்துக்கலாம். ஆனால் வியாசர் எந்த ஒரு ஆகம கொள்கையை தவறுன்னு சொல்லி கண்டிச்சிருக்காரோ ஆகமவாதியர் நாங்க அதை வச்சே வாதம் பண்ண போறோம். எப்படின்னா நாங்க வேதத்துக்கு முரணாக சொல்லுவோம். என்னப்பா வேதத்துக்கு முரணா சொல்றியேன்னு கேட்டா, இல்ல எங்க ஆகமத்துல இப்படித்தான் எழுதி வச்சிருக்கோம், இதுதான் சரி. இப்படி மருள் சுரந்து தாங்களும் குழம்பி போய் ஆகமவாதியர் வேதத்துக்கு முரணான ஒரு ஆகமத்தை வச்சு அதை கொண்டு வேதத்துக்கு எதிராகவும் வாதம் பண்ணி இப்படி எல்லாம் பண்றா. சரி, அவர்கள் ஏதோ வாதம் பண்ணி ஒரு கொள்கையை பின்பற்றினால் அவர்கள் அளவுல கூட பின்பற்றிட்டு போகட்டும். என்ன பண்றாளாம், ஆகமவாதியர் கூறும், அதாவது எடுத்து கூறும். பொதுமக்கள் தெளிவா யாராவது வேத நெறியை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலும் அவளையும் கூப்பிட்டு, நீங்களே உலகத்துல அப்படி பல பேரை பார்க்கலாம், நாம பாட்டுக்கு நம்முடைய வழியில நாம பக்தியில ஈடுபட்டு இருப்போம். ஒருத்தர் கூப்பிட்டு, இதோ பாரு இதெல்லாம் தப்பு, இது என்ன கோவிலுக்கு போறேங்கிறது, வழிபாடு செய்யறேங்கிறது, இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அது கிடையாது, இது கிடையாது, குழப்பறவா இருக்கா இல்லையா? அது போல ஆகமவாதியர் கூறும் மத்த வாழ்கிட்ட வந்து பேசுறாளாம். நம்மளெல்லாம் கூப்பிட்டு நீங்க ஃபாலோ பண்ற வேத நெறி தப்பு, நாங்க சொல்ற ஆகம நெறி தான் தப்பு அப்படின்னு சொல்லி மத்தவாளையும் கன்வின்ஸ் பண்ணி வச்சுட்டா. அப்ப மருள் சுரந்து தாங்கள் குழம்பி போய் ஆகமவாதியர் வேதத்துக்கு முரணாக ஒரு ஆகமத்தை தூக்கி பிடிச்சு கூறும் மற்றவாளுக்கும் எடுத்து சொன்னா. அப்படி என்னதான்ப்பா சொன்னார்னா திருவரங்கத்தமுதனார் சொல்லுவார், அதை என்னவென்று சொல்வேன், மருள் சுரந்து ஆகமவாதியர் கூறும் அவப்பொருளாம்னார். பொதுவாக அவனா தீயன்னு அர்த்தம். அதனாலதான் ஒருத்தர் கெட்ட பேர் வந்துருத்துன்னா அவப்பெயர் வந்ததும்பா. அது போல அவப்பொருள்னா தப்பு தப்பான பொருள்களை சொல்கிறார்கள், தீய பொருள்களை சொல்கிறார்கள். அப்படி என்ன தப்பா சொன்னா அப்படின்னா, இதை ரொம்ப அழகா ஆச்சாரியர்கள் விளக்கிறார். அதாவது வேதங்களின் கொள்கைப்படி இந்த உலகத்துக்கு ரா மெட்டீரியல் மூலப்பொருளும் பகவான் தான், படைப்பாளியும் பகவான் தான். இப்போ ஒரு பானை இருக்குன்னா அதற்கு படைப்பாளியாக ஒரு குயவர் இருப்பார். ஆனால் மூலப்பொருளாக களிமண்ணுன்னு ஒரு பொருள் இருக்கும். ஆனா உலகத்தை படைத்தவரை படைப்பாளியும் பெருமாள் தான், அதற்கு மூலப்பொருளும் பகவான் தான். இது வேதத்தில ரொம்ப ரொம்ப முக்கியமான கொள்கை. ஆனா இவர்கள் என்ன செய்தார்களாம், அவப்பொருளாம். இப்ப தப்பான அர்த்தம் சொல்ற, அதெல்லாம் கிடையாது. இறைவனை எப்படி மூலப்பொருளாக இருக்க முடியும்? இருக்க முடியாது. ஏன்னா ரெண்டு காரணங்கள் சொன்னார்கள். முதல் காரணம், இறைவன் உலகத்துக்கு படைப்பாளியா இருக்கிறது ஓகே, இறைவனையே நீங்க மூலப்பொருள்னு சொல்லிட்டீங்கன்னா அப்போ ஒரு ப்ராப்ளம் வரும். என்ன ப்ராப்ளம்னா, இறைவன் மாறுதல் இல்லாதவன்னு சொல்றோம். இறைவனே மூலப்பொருளா இருக்கான்னா மூலப்பொருள் மாற்றமடைந்து தானே அதுல இருந்து இன்னொரு பொருள் வரும். களிமண்ல இருந்து பானைனா களிமண் என்ற நிலை மாறித்தானே பானை வருது. அப்ப இறைவனுக்கே மாறுதல் வருகிறது என்று ஆகிவிடும். அதனால நீங்க வேதத்துல சொல்ற கொள்கை தான் தப்புன்னாலும். அடுத்து சொல்றா, இறைவனே உலகத்துக்கு மூலப்பொருள்னா மூலத்துல என்ன இருக்கோ அதுதானே கிடைக்கக்கூடிய அந்த எஃபெக்ட்லயும் இருக்கணும். இந்த உலகத்துல இவ்வளவு தோஷங்கள் இருக்கே, தோஷமே இல்லாத இறைவன் உலகத்துக்கு மூலப்பொருள்னா அப்ப உலகமே இறைவனை போல தோஷம் இல்லாம தானே இருக்கணும். தங்கத்தால நகை பண்ணேன்னா அந்த நகையில தங்கத்தின் ப்ராப்பர்ட்டி இருக்கணும். இறைவனே இந்த உலகமாக ஆகிறார், இறைவனே மூலப்பொருள்னு சொன்னா இறைவனுடைய ப்ராப்பர்ட்டி தானே உலகத்துல இருக்கணும். அப்படி ஒண்ணும் இருக்கிறதா தெரியல. அப்ப அவப்பொருளாம். அவ என்ன சொல்லிட்டா, வேதத்துல சொன்னதுதான் அவப்பொருள்ட்டா. இவ பேசுறதெல்லாம் அவப்பொருள். ஆனா அவ என்ன சொல்லிட்டா, இல்ல உங்க வேதத்துலதான் பெரிய ப்ராப்ளம் இருக்கு, இறைவனே உலகத்துக்கு படைப்பாளி, இறைவனுக்கு இறைவனே மூலப்பொருள் என்கிறீர்கள். இறைவனை மூலப்பொருள்னு நாம ஒத்துட்டோம்னா ரா மெட்டீரியலே கடவுள் தான்னு சொல்லிட்டா அப்ப கடவுள் மாறுதல் அடைகிறார் என்றாகும். அது மட்டும் இல்ல, கடவுளை பொறுத்தவரை அவர் தூய்மையானவர் நாங்க நினைக்கிறோம். அப்போ உலகம் தூய்மையா இல்லையே, எல்லாம் கலந்துன்னா இருக்கு. அப்போ இறைவன்கிறவன் மொத்தமாக வேறுபட்டவன். யாரோ ஒரு இறைவன் இங்கேயோ ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கார், அவர் தனியா இந்த உலகத்தை படைக்கிறார். அந்த இறைவனுக்கும் இந்த உலகத்துக்கும் தொடர்பே கிடையாது என்பது அவர்களுடைய அடிப்படை ஆர்குமெண்ட். இப்படி ஆர்கியூ பண்ணி அவப்பொருளாம் பல பல தவறான கொள்கைகளை எல்லாம் எடுத்து சொல்லி கொண்டிருந்தார்கள். இந்த அவப்பொருள்னால என்னாச்சான், அவப்பொருளாம் இருள் சுரந்து எய்த்த இருள், இது வந்து அப்படியே அறியாமைங்கிற இருட்டு, அந்த அறியாமைங்கிற இருட்டையே சுரந்து அப்படியே பொழிந்து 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 மேகம் மழையை பொழிவது போல இருள் சுரந்து அறியாமை மழையை பொழிந்து, அதனால என்ன ஆயிடுதான், எய்த்த, எய்த்தன்னா இழைச்சு போச்சுன்னு அர்த்தம். எது இழைச்சு போச்சுன்னா உலகத்தில் உள்ள அத்தனை பேருடைய ஞானம் இழைச்சு போயிடுதான். இருள் சுரந்து எய்த்த, உலகமே இருண்டு போயிருக்கு. அந்த காலத்துலதான் உலக இருள் நீங்க, அந்த உலகத்துக்கு ஏற்பட்ட அக இருளாகிய உள் இருளாகிய அந்த அறியாமை என்பது நீங்க நீங்க வேண்டும் என்பதற்காக ராமானுஜர் வந்து அவதாரம் பண்ணார். அப்ப பாட்டினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓவர். அப்ப தாங்கள் குழம்பி போயிருக்கா, அறியாமையில இருக்கா, ஒரு சில ஆகமங்களை கொண்டு வேதத்துக்கு முரணாக பேசுகிறார்கள். அப்படி பேசுவோர் மற்றவர்களையும் குழப்பி உலகத்துக்கு வேதத்தின் கொள்கை material cause and managerial cause ரெண்டுமே இறைவன் தான். ரா மெட்டீரியலும் பகவான் தான், கிரியேட்டரும் பகவான் தான், மூலப்பொருளும் பகவான் தான், படைப்பாளியும் பகவான் தான்ங்கிறோம். அது தப்பு கிடையாது. இறைவன் படைப்பாளின்னு ஒருத்தர் தனியா இருக்கார். மூலப்பொருள்ங்கிறது மூல பிரகிருதின்னு வச்சுக்கோங்க. உலகத்துக்கு மூல பிரகிருதிங்கிறதா மூலப்பொருள். அதுல இருந்து தனியா கிரியேட்டர்னு இறைவன் ஒருத்தர் இருந்து படைக்கிறான். அந்த இறைவனுக்கும் இந்த உலகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அவர் பாட்டுக்கு படைச்சு விட்டு அவர் வேலையை பார்த்துன்னு போயிட்டு இருப்பார். நீங்க ஏன் எல்லாமே இறைவன்னு சொல்லி லிங்க் பண்றீங்க அப்படின்னு வேதத்தை எதிர்த்து பேசி உலகத்துல எல்லார் மனதிலும் ஒரு இருளை கிரியேட் பண்ணி நாராயணனையும் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி அவர்கள் உலகத்துல அக இருளாகிய அறியாமையை ஏற்படுத்தி இருந்த காலத்தில் உலகிருள் நீங்க, அந்த இருள் நீங்குவதற்காக ராமானுஜர் அவதரித்தார். இப்ப பாட்டின் இரண்டாவது பகுதி, அவதரித்த ராமானுஜர் என்ன பண்ணார்னா, தன் ஈண்டிய சீர் அருள் சுரந்து எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் பொருள் சுரந்தான். இப்ப ராமானுஜர் வந்து பார்த்தாராம், எல்லாரும் அறியாமையில குழம்பி போயிருக்கா. கேட்டா என்ன சொல்றா, இல்ல சார் வேதத்திலேயே இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குன்னு சொல்லி அவ சொல்றாளே, நாங்க கேட்டுட்டோம்னா. இப்ப ராமானுஜர் நினைச்சா, பொதுவா மிகப்பெரிய ஆச்சாரியர்களுக்கெல்லாம் சிஷ்ட கர்கைன்னு சொல்லுவா. இப்படி எல்லாம் வேதத்தையே எதிர்த்து அபத்தமா பேசினா இவன் கிட்டகையே போக வேண்டான்னு விலகி போவா. ஆனா ராமானுஜர் அப்படிப்பட்டவர் அல்லர். தன் ஈண்டிய சீர் அருள் சுரந்து இவாளுக்கு தான் கருணை காட்டணும், இவர்களிடத்தில் கருணை காட்டுவதுதான் முக்கியம், இவாளுக்கு தெளிவு கொடுப்பதுதான் முக்கியம்னு ஈண்டியனா திரண்டு எடுத்த, கூட்டமா எடுத்தேன்னு அர்த்தம். சீர்னா அழகான, ஈண்டிய சீர் அருள், தன்னுடைய அருளாகிய கருணை இருக்கே மொத்தமா திரட்டி எடுத்து கருணையே திரண்டு வந்த வடிவம் போல் இருப்பவர் ராமானுசர். ஈண்டிய அப்படியே மொத்தமாக திரட்டி எடுத்த சீர் அழகான தன்னுடைய அருள் சுரந்து மேகம் மழையை பொழிவது போல ராமானுஜர் என்ன பண்ணாராம், தன்னுடைய அருளை சுரந்தார், தன் அருள் மழையை பொழிந்தார். பசுமாடு எப்படி அழகாக பால் சுரக்குமோ ராமானுஜர் என்ற மகான் கருணையை சுரந்தார். அப்ப தான் ஈண்டிய சீர் அருள் சுரந்து எல்லாருக்கும் உபதேசம் பண்றார். கேட்டுக்கோங்க, இவ சொன்ன அந்த ரெண்டு பாயிண்ட் இருக்கே அது ஒரு மேட்டரே இல்லை. அதாவது உலகத்துக்கு ரா மெட்டீரியலும் பகவான், கிரியேட்டரும் பகவான்கிறோம். அப்படி சொன்னா அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல உங்க கொள்கையில தப்பு இருக்கு, ரா மெட்டீரியல் பகவான்னு சொன்னா இறைவனே மாறுதல் அடைகிறானா? ரெண்டு, ரா மெட்டீரியல்னா இப்போ உலகத்து உலகத்துல இவ்வளவு தோஷம் இருக்கு, தூய்மையான இறைவன் எப்படி ரா மெட்டீரியலா இருக்க முடியும்? அதனால இறைவன் ஒரு கிரியேட்டர்னு வேணா வச்சுக்கிறோம், அவனை ரா மெட்டீரியல்னு ஒத்துக்க மாட்டேன், வேத கொள்கை தப்புங்கிறா. இப்ப ராமானுஜர் டிஃபெண்ட் பண்றார், ஒரு டிஃபென்ஸ் லாயர் ஆர்கியூ பண்ற மாதிரி. இப்ப ராமானுஜர் வந்து கருணையோடு வாதம் பண்ணாராம். என்ன சொன்னார்னா, வேதமே காட்டியிருக்கு இந்த மொத்த உலகங்களும் இதில் உள்ள உயிர்களும் பகவானுக்கு சரீரமாக இருக்கிறார்கள். பகவான் உள்ளுக்குள்ளே ஆத்மாவாக இருந்து தாங்குகிறான். எஸ்ய ஆத்மா சரீரம் எஸ்ய பிருத்திவி சரீரம், இதை உபனிஷத்தும் சொல்லியிருக்கு. ஆழ்வாரும் பாடுறார், உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன். அப்போ உலகமும் உயிர்களும் பகவானுக்கு உடலாக இருக்கிறார்கள். தன் உடலாக இருக்கக்கூடிய உலகங்களையும் உயிர்களையும் கொண்டுதான் பகவான் இந்த உலகத்தை படைக்கிறான். தன் உடலாகிய உயிர்களையும் உலகங்களையும் கொண்டு பகவான் பிரபஞ்சத்தை படைப்பதாலே அவனையே காரணம்னு சொல்லிடலாம் இல்லையா? அவருடைய சரீரத்தை தானே ரா மெட்டீரியலா வச்சுக்கிறார். அப்போ உலகத்துக்கு நீங்க பிரகிருதி தான் காரணம், பிரகிருதிங்கிறது இந்த உலகத்தினுடைய ஒரு மைக்ரோஃபார்ம், அதைத்தான் காரணங்கிறீங்க. நாங்க மறுக்கல, பிரகிருதி தான் காரணம். ஆனா அதுவும் பகவானுக்கு சரீரமா தானே இருக்கு. தனக்கு உடலாக இருக்கக்கூடிய மூல பிரகிருதி என்ற ஜடப்பொருளையும் ஜீவாத்மாக்களையும் ரா மெட்டீரியலா கொண்டுதான் இந்த உலகத்தை பகவான் படைக்கிறான். தன் உடம்புல இருந்து படைக்கிறான்னா அவனே படைக்கிறான்னு சொல்லலாம் அல்லவா? அதனால வேதத்தில் சொல்லப்பட்ட பகவானே காரண பொருள், மூலப்பொருள், பகவானே படைப்பாளி, ரெண்டும் சொல்லியிருக்கு, அது சரிதான். அதே நேரத்துல அப்போ காரணத்தின் குணம் தானே காரியத்தில் வரும், காசோட குணம் தானே எஃபெக்ட்ல வரணும். அப்போ உலகத்துல தோஷம் இருக்குன்னா பகவான்கிட்ட தோஷம் உண்டானா? அது அப்படி கிடையாது. ராமானுஜர் அழகா விளக்கினார், தன் சரீரமாகிய உலகம் உயிர்கள் இதை கொண்டு தானே பிரபஞ்சத்தை படைச்சான் பகவான்.
தன்னை கொண்டே படைக்கவில்லை, தன் உடலாக இருக்கும் பொருள்களை கொண்டுதான் படைச்சான். அதுல முக்குணங்கள் இருக்கு, சத்துவகுணம் இருக்கு, ரஜோகுணம் இருக்கு, தமோ குணம் இருக்கு, அதுல பல நல்லது கெட்டது இதெல்லாம் இருக்கு. அதனாலதான் உலகத்திலும் பல நல்லது கெட்டது இருக்கு, எல்லா விதமான குணங்களும் இருக்கு. அதே சமயம் அது இறைவனை பாதிக்குமானா பாதிக்காது. எதை போலன்னா இந்த உடம்புக்குள்ள ஜீவாத்மா இருக்கு, உடம்புக்கு வரக்கூடிய எந்த மாறுதலும் ஜீவாத்மாவை பாதிக்கிறது இல்ல. அது போலதான் அத்தனையும் உடலாக கொண்டு உள்ளே உயிராக பகவான் இருக்கான்னா இந்த உலகத்தில் உள்ள எந்த விஷயமும் பகவானை பாதிக்காது. அப்ப பகவான் மாற்றமடைகிறானா உள்ளே உயிராக இருக்கும் பகவான் மாறாமலும் இருக்கார். உடலுக்குத்தான், தன் சரீரமாக இருக்கக்கூடிய மற்ற பொருள்களுக்குத்தான் மாறுதலை ஏற்படுத்துகிறார். இப்ப பாருங்க, எல்லாத்தையும் ராமானுஜர் சமன்படுத்திட்டார். சரீர ஆத்ம பாவம்ங்கிற ஒரே ஒரு விஷயத்தை வச்சுட்டு எல்லாத்தையும் உடலா வச்சுட்டு இருக்கான் பகவான். எல்லாம் அவருக்கு உடல் என்பதாலே தன் உடலாகிய மூல பிரகிருதி ஜீவாத்மாக்கள் இதை கொண்டு உலகை படைப்பதால் அவர் தானே ரா மெட்டீரியலா இருக்கார். அவர் உடம்பு தான் ரா மெட்டீரியல் அவரேன்னு சொல்லிடலாம். அதே சமயம் உடம்புக்கு மாறுதல் ஏற்படுறது, அவர் மாறுறது இல்லை. உடம்புல அவருக்கு சரீரமாக இருக்கக்கூடிய பெருமாள் திவ்யமங்கள விக்கிரகம், திருமேனில தோஷம்னு அர்த்தம் இல்லை, அது சுத்த சத்துவம். ஆனா அவருக்கு சரீரம்ங்கிற ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த பொருள்கள் இது பலவேறுபட்டதா இருக்கும். அதுல ஏற்றத்தாழ்வோ நல்லதோ கெட்டதோ அல்லது சத்துவகுணம் ரஜோகுணம் தமோ குணமோ அதெல்லாம் இருக்கலாம். அது உள்ளிருக்கும் பகவானை அஃபெக்ட் பண்ணாத, அவர் பியூரானவர். இவ்வளவுதான் விஷயம். இதுக்காக வேதத்துக்கு முரணாக பேசுறவாளை ஏத்துக்காதீங்கன்னு தன் ஈண்டிய சீர் அருள் சுரந்து தன்னுடைய கருணையை சுரந்தார் ராமானுஜர். அருள் சுரந்து என்ன என்ன உபதேசம் பண்ணார்னா, எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் பொருள் சுரந்தான். நீங்க கவலையே படாதீங்கோ, குழப்பமே வேண்டாம். தெளிவா சொல்லணும்னா, ஏன்னா இதுவரை பேசினதெல்லாம் டெக்னிக்கல் பாயிண்ட். ஒரு சிலர் கேட்கும் போது என்னப்பா இது ஏதோ ஒரு பிலாசபி பத்தி பேசிட்டு இருக்கார், நமக்கு இதெல்லாம் ரொம்ப தூரம் அப்படின்னு தள்ளி கூட நகரலாம். ஆனா ராமானுஜர் அடுத்த பாயிண்ட் சொன்னார், நீங்க கிட்டக்க வர மாதிரி ஒரு பாயிண்ட் சொல்றேன், இவ்வளவு தூரம் குழப்பவே வேண்டாம். எல்லா உயிர்கட்கும், இந்த உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களுக்கும் நாதன் ஒரே தலைவன் யாருன்னா அரங்கன். இப்போ ஸ்ரீரங்கத்துல ஒரு பெருமாள் பள்ளி கொண்டு இருக்காரே, இவர் என்னன்னா தெரியும் இல்லையா? நமக்கு பிலாசபி தெரியாம இருக்கலாம், உபாதான காரணம் நிமித்த காரணம் இதெல்லாம் சொன்னா புரியாம இருக்கலாம், சத்காரியவாதம்னா என்னன்னா புரியாம இருக்கலாம். ரங்கநாதனை சேவிச்சா பெரிய பெருமாள்னு ஒருத்தர் இருக்கார், எல்லாருக்கும் தெரியறதோ இல்லையோ. எல்லா உயிர்கட்கும், உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களுக்கும் நாதன் ஒரே தலைவன், நாம் வழிபட வேண்டியவன் யாருன்னா அரங்கன், ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டுள்ள பெரிய பெருமாள் என்னும் பொருள் சுரந்தான். இந்த பொருளை, இந்த உபதேசத்தை உலகத்துல உள்ள அத்தனை பேருக்கும் எடுத்து சொன்னாராம். புரிஞ்சுக்கோங்க. அப்ப பெருமாள் தான் நமக்கு ஆத்மா, நாமெல்லாம் அந்த பெருமாளுக்கு சரீரமா இருக்கும். இந்த உடம்புக்குள் ஜீவாத்மா இருப்பது போல ஜீவாத்மாவை உடலாக கொண்டு ஜீவாத்மாவுக்குள்ளேயும் அந்த ரங்கநாதன் தான் எழுந்தருளி இருக்கான். அவன் தான் நமக்கு தலைவன் என்னும் பொருளை, இந்த அர்த்தத்தை சுரந்தான், உபதேசம் செய்தருளினார் ராமானுசர். இப்ப நமக்கு ஒரு கேள்வி வரும், ஏன் சார் யாரோ ஒருத்தர் இந்த உலகத்துக்கு ரா மெட்டீரியலாக பெருமாள் இல்லை, வெறும் படைப்பாளியா மட்டும்தான் இருக்காருன்னு யாரோ ஒருத்தர் பேசிட்டார். இப்ப ராமானுஜர் கஷ்டப்பட்டு இல்ல இல்ல உலகத்துக்கு ரா மெட்டீரியலும் பெருமாள் தான் ஸ்தாபிச்சிருக்கார், அவ்வளவுதானே இந்த உபன்யாசத்துல பதினஞ்சு நிமிஷமா நீயும் சொன்ன, இதை சொன்னதுனால என்ன பிரயோஜனம்னு உங்களுக்கு கேள்வி வரும். பெரிய பிரயோஜனம் இருக்கான், அதைத்தான் மேல சொல்றார். பொருள் சுரந்தான் எம் ராமானுசன் மிக்க புண்ணியனேன்னர்.
இந்த இடத்துல புண்ணியம்னா தர்மம்னு அர்த்தம். மிக்க புண்ணியனேனா மிகச்சிறந்த தர்மத்தை தன்னகத்தே கொண்டவர். இந்த அர்த்தத்தை ராமானுஜர் ஏன் காட்டினாராம்? மிக்க புண்ணியனே, மிகச்சிறந்த தர்மம் எல்லோருக்கும் புரியணும். இந்த இடத்துல புண்ணியம்னா தர்மம். மிக்க புண்ணியனே, மிகச்சிறந்த தார்மிகர் ராமானுஜர். நல்ல தர்மம் எல்லாருக்கும் புரியணும், அதுக்காகத்தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வாதம் பண்ணார். அது என்ன தர்மம்னு கேட்கிறேளா? அதுக்குத்தான் சரணாகதி தர்மம்னு பேரு. சரணாகதி என்பதுதான் மிகச்சிறந்த தர்மம். அந்த சரணாகதி நாம் பண்ணணும்னா நமக்கு ஒரு ரகசியம் தெரியணும். இப்போ நம்ம உடம்புல ஒரு அழுக்கு இருக்குன்னா அதை யார் போக்கணும்? நாம தான் போக்கிக்கணும். இப்போ நாம பெருமாளுக்கு உடம்பு சரீரம்னு புரிஞ்சுனுட்டோம்னா நம்மிடம் இருக்கக்கூடிய பாப்பங்கள்ங்கிற அழுக்கை யார் போக்கணும்? நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம உடம்புல ஒரு அழுக்கு இருக்குன்னா அதை போக்க வேண்டியது நம்ம வேலை. பெருமாளுக்கு சரீரமாக இருக்கும் ஜீவாத்மா கிட்ட பாப்பங்கள்ங்கிற அழுக்கு ஒட்டின்னு இருக்குன்னா அதை போக்க வேண்டியது யார் வேலை? பகவானுடைய வேலை. அப்ப இதை புரிஞ்சுனுட்டா, நாம் பகவானுக்கு சரீரம்னு புரிஞ்சுனுட்டா அதுக்குத்தான் சரணாகதின்னு பேரு. அவனுக்கு சரீரம்ங்கிறத நாம அங்கீகரிச்சுட்டோம்னா இந்த அழுக்கை யார் போக்குவா? பகவானே போக்கிடுவான். அப்ப பாபங்கள்ல இவ்வளவு நாளா கஷ்டப்படுறேனே என்ன காரணம்னா, நான் பகவானுக்கு சரீரம்ங்கிறத நான் புரிஞ்சுக்கல, நான் ஒத்துக்கல, அதை ஏத்துக்கல. அதனாலதான் பகவானும் இவன் எப்படா புரிஞ்சுக்கிறான்னு காத்துன்னு இருக்கான். அப்ப அவனுக்கு சரீரம்ங்கிறத நான் புரிஞ்சுட்டேன்னா அவன் உடம்புல உள்ள அழுக்க அவன் தான் போக்குவான். நான் அதுக்கப்புறம் எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம். இதுதானே சரணாகதி. என்னை காத்துக்கொள்ள, என் பாபத்தை போக்கிக் கொள்ள, நான் முக்தி அடைய என் முயற்சி ஒண்ணும் இல்லை, பகவானே செய்ய போறார். ஏன் அவர் செய்யறார்னா, நாம் அவருக்கு சரீரமாக இருக்கிறோம், அவர் உள்ளே உயிராக ஆத்மாவாக இருக்கிறார். அந்த ஆத்மா இந்த சரீரத்தை நிச்சயமாக காக்கும். அவ்வளவுதான் விஷயம். இந்த ஜீவாத்மா உடம்ப நல்லா பாத்துக்கிறது, ஜீவாத்மாவுக்குள் ஆத்மாவான பரமாத்மா ஜீவாத்மாவை பாத்துக்க போறார். இந்த ரகசியம் புரிஞ்சு நாம சரணாகதி பண்ணணும்னா நமக்கு ரா மெட்டீரியலே பகவான் தாங்கிறது புரியணும். இப்ப புரியறதா வித்தியாசம்? அப்ப அந்த ஆகமவாதியர் என்ன பண்ணிட்டா, இறைவனை உள்ளுக்குள்ள எல்லோருக்குள்ளும் உயிராக இருக்கிறான், எல்லாம் அவனுக்கு சரீரம்னு அவ ஒத்துக்கல. இறைவன் தனியா எங்கேயோ கிரியேட்டர்னு ஒருத்தர் இருக்கார் சார், ரா மெட்டீரியல் தனியா இருக்குன்ட்டா. அப்ப அந்த கிரியேட்டர் ரா மெட்டீரியலை காக்க வேண்டும்ங்கிற அவசியமே கிடையாதே. கிரியேட்டர் காப்பாத்துவார்னு எனக்கு எப்படி நம்பிக்கை வரும்? அடுத்தது ரா மெட்டீரியலுக்கு அவர் ஏதோ ஒரு மாறுதலை ஏற்படுத்திட்டு அவர் வேலையை பார்த்துட்டு இருப்பார், அவர் காப்பாத்துவாருங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? அப்ப ராமானுஜர் என்ன பண்ணார்னா, இந்த கொள்கையே தப்பு, பகவான் ஒவ்வொரு பொருளுக்குள்ளும் இருக்கிறான், எல்லாமே அவனுடைய சரீரம். அப்போ எல்லாத்துக்குள்ளேயும் அவன் இருக்கிறதுனால ரா மெட்டீரியலும் அவரேன்னு சொல்லலாம், அவர்தான் இயக்குவதால் படைப்பாளியும் அவரேன்னு சொல்லலாம். இப்படி ரெண்டாவும் இருந்து தன் உடலாக எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்காருன்னா, அப்ப உடலுக்கு ஒரு கஷ்டம்னா உள்ளிருக்கும் உயிர் பார்த்துட்டு இருக்காது இல்லையா? அவன் நிச்சயம் காப்பான். இந்த புண்ணியம், இந்த தர்மம், சரணாகதி தர்மம், மிக்க புண்ணியனே, மிகச்சிறந்த தர்மம். அதை சொல்றதுக்காகத்தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வாதம் பண்ணார். அதனால நாம புரிந்து கொள்ள வேண்டியது ஒரே விஷயம்தான். இந்த பாட்டு பதினஞ்சு நிமிஷம் நாம கேட்டோம். டேக் ஹோம் மெசேஜ் என்ன பண்ணா, இந்த உடம்புக்குள் ஜீவாத்மா இருப்பது போல ஜீவாத்மாவை உடலாக கொண்டு உள்ளுக்குள் பரமாத்மா இருக்கிறான். இந்த உடம்புல அழுக்கு இருக்குன்னா அதை நாம போக்கிட போறோம். இந்த ஜீவாத்மா கிட்ட பாபம்ங்கிற அழுக்கு இருக்குன்னா அதை போக்க வேண்டியது பகவான் பொறுப்பு. நாம கவலையே பட வேண்டாம். இந்த ரகசியத்தை உள்ளே வைத்தார் ராமானுஜர். அதுதான் இந்த தொண்ணூத்தி ஒன்னாவது பாசுரத்தின் சாரம். மருள் சுரந்து ஆகமவாதியர் கூறும் அவப்பொருளாம் இருள் சுரந்து எய்த்த உலகிருள் நீங்க தன் ஈண்டிய சீர் அருள் சுரந்து எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் பொருள் சுரந்தான் எம் இராமானுசன் மிக்க புண்ணியனே. தவறான அர்த்தங்களாலே தவறான கொள்கைகளை பரப்பி மக்களுக்கு ஞானமே சுருங்கி போகும்படி செய்திருந்த காலத்தில் உலகத்தில் உள்ள உள் இருட்டு, அந்த அறியாமை இருட்டு நீங்குவதற்காக ராமானுஜர் அவதாரம் பண்ணி கருணை மழையை எல்லோருக்கும் பொழிந்து அதற்கு மேல தெளிவான அர்த்தங்களை காட்டி நமக்கெல்லாம் தலைவன் ரங்கநாதன் தான் என்பதையும் தெளிவாக சொல்லி மிகச்சிறந்த தர்மம் சரணாகதி தர்மத்தை காட்டிய புண்ணியன், மிக்க புண்ணியன் அவர்தான் நம் ராமானுசர் என்கிறார். அதுதான் மருள் சுரந்து ஆகமவாதியர் கூறும் அவப்பொருளாம் இருள் சுரந்து எய்த்த உலகிருள் நீங்க தன் ஈண்டிய சீர் அருள் சுரந்து எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் பொருள் சுரந்தான் எம் இராமானுசன் மிக்க புண்ணியனே. இந்த தொண்ணூத்தி ஒன்னாவது பாசுரத்துக்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Some ignorant people out of their ignorance spread false arguments against the Vedas and they reduced the knowledge of the entire universe. At that time, Ramanuja incarnated, showered his grace on all the people of this universe and showed them that Lord Ranganatha is the sole Lord of the entire souls. Thus, this Ramanuja is a great virtue என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம், அவர் இவ்வளவு விஷயமெல்லாம் சொல்றார். இப்படி ஸ்ரீபாஷ்யத்துல ராமானுஜர் பண்ண இந்த ஆர்குமெண்ட்லாம் நமக்கு புரியுமா? நம்ம புண்ணிய நோன்பு புரிந்துமிலேன், எனக்கு நுண்ணறியும் ஞானமும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, என்ன பண்றதுன்னா அவர் திருவடியை தெரியுமோ இல்லையோ, ராமானுஜருடைய திருவடி தெரிஞ்சதுன்னா மத்தது தெரியறதோ இல்லையோ அவர் பார்த்துப்பார். அதை அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
மருள் சுரந்தாகம வாதியர் கூறும் அவப்பொருளாம் இருள் சுரந்தெய்த உலகிருள் நீங்க மருள் சுரந்தாகம வாதியர் கூறும் அவப்பொருளாம் இருள் சுரந்தெய்த உலகிருள் நீங்க தன் ஈண்டிய சீர் அருள் சுரந்தெல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் பொருள் சுரந்தான்யம் ராமானுசன் மிக்க புண்ணியனே.
தன் ஈண்டிய சீர் அருள் சுரந்தெல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் பொருள் சுரந்தான் எம் ராமானுசன் மிக்க புண்ணியனே.